Namakkal பகுதியில் தடை செய்யப்பட்ட முப்பத்து ஆறு கிலோ ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்களை அதிகாரிகள் அதிரடியாக பறிமுதல் செய்துள்ளனர்.
நாமக்கல் பகுதியான சேத்தமங்கலம் சாலை, ராமவரம் புதூர், மோகனூர் சாலை, நல்லிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தடை செய்யப்பட்ட ஆப்பிரிக்கன் கெளுத்தி மீன்கள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின்படி மீன்வளத்துறை உதவி இயக்குநர், உணவு பாதுகாப்புத்துறை பாதுகாப்பு அலுவலர், நகராட்சி சுகாதார ஆய்வாளர் ஆகியோர் ஆய்வு நடத்தினர். ஆய்வில் தடை செய்யப்பட்ட முப்பத்தி ஆறு கிலோ ஆப்பிரிக்கன் மீன்கள் விற்பனையில் இருந்தது தெரியவந்தது. அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் குழி தோண்டி மீன்களை அழித்தனர். தருமபுரி, சேலம் மாவட்டங்களிலிருந்து மீன்கள் கொண்டுவரப்பட்டு நாமக்கல்லில் விற்பனை செய்யப்பட்டது தெரியவந்தது. மீண்டும் ஆப்பிரிக்கன் மீன்கள் விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.